குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ஏண்டா இப்படி பண்றீங்க? ரோட்ல பொறுமையா போக மாட்டீங்களா? 100 நாள் பணியில் இருந்த பெண்கள் கஞ்சா போதையில் வந்த கும்பல் பட்டாக்கத்தியுடன் நடுரோட்டில் போராட்டம். திருவள்ளூரில் அதிர்ச்சி.
வண்டி போட்டாக்குதா கூட.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகாவில் அமைந்துள்ளது பூனிமாங்காடு கிராமம். இந்த பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பூனிமாங்காடு கிராமத்தில் இருந்து ஆந்திர மாநிலம் செல்லும் சாலையில் மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 100 நாள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த ஊரைச் சேர்ந்த பெண்கள் வழக்கம் போல் தங்களுடைய பணியில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது சென்னை பதிவெண் கொண்ட இருசக்கர வாகனம் ஒன்று அந்த வழியாக வந்துள்ளது. மேலும் அந்த வாகனத்தில் இருந்த 3 இளைஞர்கள் பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலையில் பயங்கர வேகமாக சுற்றித் திரிந்தனர். இதனிடையே அங்கு பணியில் இருந்த பெண்கள் அந்த 3 இளைஞர்களையும் பொறுமையாக போகும்படி கூறியுள்ளனர். ஆனால் அவர்கள் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அந்த பெண்களை உதாசீனப்படுத்திவிட்டு அங்கும் இங்குமாய் சுற்றித் திரிந்தனர். இதனிடையே அந்த 3 இளைஞர்களும் கஞ்சா போதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவர்கள் தள்ளாடிய நிலையில் அங்கிருந்த பெண்களை அச்சுறுத்தியுள்ளனர். அந்த சமயத்தில் சம்பவ இடத்திற்கு வந்த கிருஷ்ணன் என்பவர் அந்த இளைஞர்களை தட்டி கேட்டுள்ளார். இதனால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது கஞ்சா போதையில் இருந்த 3 இளைஞர்களும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியை எடுத்து கிருஷ்ணனுக்கு கொலை மிரட்டல் விடுத்து அங்கிருந்து விரட்டி அடித்தனர். அது மட்டுமின்றி அங்கிருந்த பெண்களையும் கத்தியை காட்டி பயமுறுத்தியுள்ளனர். இதனிடையே இந்த தகவல் ஊருக்குள் பரவியதால் பொதுமக்கள் அனைவரும் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அந்த நேரத்தில் ஊர் மக்கள் தங்களை தாக்க வருகிறார்கள் என்பதை சுதாரித்துக் கொண்ட கஞ்சா கும்பல் தாங்கள் வைத்திருந்த மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்ப முயற்சித்தது. அப்போது போதையில் தள்ளாடிபடி இருந்த இளைஞர்கள் தடுமாற்றத்தில் அங்கிருந்த மரத்தில் மோதி கீழே விழுந்தனர். இதனிடையே அங்கிருந்த பெண்கள் அந்த இளைஞர்களை தங்களுடைய செல்போனில் புகைப்படம் எடுத்துவிட்டனர். மேலும் இதை பார்த்தவுடன் அந்த இளைஞர்கள் தங்களுடைய பட்டாக்கத்தியை அங்கேயே போட்டுவிட்டு டூ வீலரில் எஸ்கேப் ஆகிவிட்டனர். இத்தகைய சூழலில் கஞ்சா போதையில் இருந்த 3 இளைஞர்களால் தங்கள் பகுதிக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து ஏற்படலாம் என ஊர் மக்கள் அச்சத்தில் இருக்கின்றனர். இதனால் அவர்கள் 3 பேரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அவர்கள் விட்டு சென்ற பட்டாக்கத்தியுடன் மாநில நெடுஞ்சாலையில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பேரில் இந்த தகவல் அறிந்த கனகம்மாசத்திரம் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் போலீசாரிடமும் வாக்குவாதம் செய்த ஊர் மக்கள் அந்த இளைஞர்களை கைது செய்யாவிட்டால் எங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று கூறினர். அப்போது அவர்களை சமாதானம் செய்த காவல்துறை அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை அடுத்து போராட்டத்தை கைவிட்டனர். இது ஒரு புறம் இருக்க, திருத்தணி சுற்றுவட்டார பகுதிகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் பழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கை பெரிதும் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. மேலும் இது குறித்து போலீசாரிடம் புகாரளித்தும் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் போதைப்பொருள் விற்பனையை கட்டுப்படுத்த போலீசார் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது கஞ்சா இளைஞர்களை கைது செய்ய கோரி பட்டாக்கத்தியை நடுரோட்டில் வைத்து போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.